என் தங்க பிள்ளையே, உன் தயக்கமே உன் தோல்விக்கு காரணம். துணிவு இருந்தால் வெற்றி வசமாகும். முடியாது என்பது மூடத்தனம், முடியும் என்பது தன்னம்பிக்கை. மன உறுதியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் ஒவ்வொருவரும் சாதிக்கலாம். என் தங்க பிள்ளையே, உன் தயக்கமே உன் தோல்விக்கு காரணம். துணிவு இருந்தால் வெற்றி வசமாகும். முடியாது என்பது மூடத்தனம், முடியும் என்பது தன்னம்பிக்கை. மன உறுதியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் ஒவ்வொருவரும் சாதிக்கலாம். என் தங்க பிள்ளையே, உன் தயக்கமே உன் தோல்விக்கு காரணம். துணிவு இருந்தால் வெற்றி வசமாகும். முடியாது என்பது மூடத்தனம், முடியும் என்பது தன்னம்பிக்கை. மன உறுதியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் ஒவ்வொருவரும் சாதிக்கலாம். என் தங்க பிள்ளையே, உன் தயக்கமே உன் தோல்விக்கு காரணம். துணிவு இருந்தால் வெற்றி வசமாகும். முடியாது என்பது மூடத்தனம், முடியும் என்பது தன்னம்பிக்கை. மன உறுதியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் ஒவ்வொருவரும் சாதிக்கலாம். என் தங்க பிள்ளையே, உன் தயக்கமே உன் தோல்விக்கு காரணம். துணிவு இருந்தால் வெற்றி வசமாகும். முடியாது என்பது மூடத்தனம், முடியும் என்பது தன்னம்பிக்கை. மன உறுதியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் ஒவ்வொருவரும் சாதிக்கலாம்.